இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் முதலமைச்சரை பற்றியும் அமைச்சர் குழுவை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த டாபிக் வந்து பத்தாம் வகுப்புலையும் இருக்குதுங்க, பன்னெண்டாம் வகுப்பு பாலிட்டி புத்தகத்துலையும் இருக்குது, கவர்மெண்ட் விட்டுருக்கிற குரூப் டூ குரூப் ஃபோர் தேர்வுக்கான மெட்டீரியல் இருக்குது. மூணு இடத்துல இருக்கிற டேட்டாவை கம்பைன் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய கம்பைன்டு வீடியோ போட்டிருக்கோங்க. பாலிட்டியை எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் வச்சுருக்கோம். அந்த ப்ளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முதலமைச்சரை பார்க்க போகிறோம், அமைச்சர் குழுவை பார்க்க போகிறோம். முதல்ல முதலமைச்சரை பார்த்துடலாம். முதலமைச்சரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, முதலமைச்சர் மாநிலத்துடைய உண்மையான நிர்வாகி. ஆனால் ஒரு மாநிலத்தை நிர்வாகம் பண்ணுறது யார்? ஆளுநர் தான் நிர்வாகம் பண்ணுறாரு. ஆனால் உண்மையிலேயே ஒரு மாநிலத்தை நிர்வாகம் பண்ணுறது யாருன்னா முதலமைச்சர் தான் பண்ணுறாங்க. முதலமைச்சரை மாநில அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் அடிக்கடி கொஷினை கேட்பாங்க, மாற்றி மாற்றி கேட்பாங்க. அரசின் தலைவர் யார், அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அரசு அப்படின்னு வந்துட்டா ஆளுநர் அல்லது குடியரசுத் தலைவர் தான் சொல்லணும். அரசாங்கம் அப்படின்னா பிரதமர் அல்லது முதலமைச்சரை தான் சொல்லணும். புரியுதுங்களா? அரசாங்கத்தின் தலைவர் தான் முதலமைச்சர். இந்த முதலமைச்சரை பற்றி அரசியலமைப்பில் எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு சட்டப்பிரிவுகளை சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு என்னென்னா, சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு ஒன்றுங்க. நூற்றி அறுபத்தி மூணு என்ன சொல்லுது? ஆளுநருக்கு உதவி செய்ய ஒரு அமைச்சரவை இருக்க வேண்டும். அதாவது ஆளுநருக்கு எந்த நேரத்தில் எதை பண்ணணும் அப்படிங்கிற அட்வைஸை கொடுக்கறதுக்காக ஒரு அமைச்சரவை இருக்கணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு. இந்த சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணில் உட்பிரிவு ஒன்று இருக்குதுங்க. அதாவது நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்றுன்னு ஒரு உட்பிரிவு இருக்குது. இது என்ன சொல்லுதுன்னா, முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை இருக்கணும், அது தேவைப்படும் பொழுது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டப்பிரிவு சொல்லுதுங்க. அடுத்தது முதலமைச்சருடைய நியமனத்தை பார்க்க போகிறோம். முதலமைச்சரை யார் நியமிக்கிறாங்க அப்படின்னா ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. அதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு என்னது? சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு. நூற்றி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி நாலு ரெண்டே ரெண்டு செக்ஷன் தாங்க. இதை பார்த்துக்கோங்க போதும். நூற்றி அறுபத்தி நாலு என்ன சொல்லுது? ஆளுநர் முதலமைச்சரை நியமிக்கிறார் அப்படின்னு சொல்லுது. முதலமைச்சரை ஆளுநர் ஈஸியாக வந்து நியமிச்சிடலாமா, அவர் விருப்பம் போல் நியமிச்சிடலாமான்னு கேட்டால் கிடையாது. அதாவது சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய ஆதரவு பெற்ற தலைவரை தான் முதலமைச்சராக நியமிக்கணும் அப்படிங்கிறது அரசியலமைப்பிலேயே சொல்லியிருக்காங்க. அடுத்தது முதலமைச்சருடைய பதவி காலத்தை பார்க்க போகிறோம். பதவி காலத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். அதாவது என்னைக்கு வந்து அவங்க சட்டமன்றத்தில் நுழையிறாங்களோ அதிலிருந்து ஐந்து ஆண்டுகள். ஆனால் ஐந்தாண்டு வரைக்கும் நிரந்தரமாக இருக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. சட்டமன்றத்துடைய பெரும்பான்மை ஆதரவு இருக்கும் வரை தான் முதலமைச்சர் அந்த போஸ்டில் இருக்க முடியும். பெரும்பான்மை ஆதரவு இல்லைன்னா முதலமைச்சர் பதவியை விட்டு விலகிடுவார். அடுத்தது முதலமைச்சருக்கான தகுதிகளை பார்க்க போகிறோம். தகுதியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகணும்னா என்னதுங்க? சட்டமன்றத்தில் அவர் உறுப்பினராக இருந்தால் போதுங்க. சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்தால் போதும். தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க இல்லையா? இது இரநூத்தி முப்பத்தி நாலு பேரில் ஒருத்தராக இருந்தால் போதுங்க. அது கம்பல்சரியான்னு கேட்டால் அங்கே தான் ஒரு விதி விலக்கு இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லாதவரும் முதலமைச்சர் ஆகலாம். சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லைனாலும் முதலமைச்சர் ஆகலாம். ஆனால் அப்படி ஆனார்னா ஆறு மாதத்திற்குள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆகணும். ஆறு மாதத்துக்குள்ளே ஆயிரணும். இது வந்து நிபந்தனைங்க. அடுத்தது முதலமைச்சருடைய அதிகாரம் என்ன, அவருடைய பணி என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதலமைச்சருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மெயினாக மூணு டைப்பான வேலை இருக்குதுங்க. ஒன்று, அவர் அமைச்சரவை சம்பந்தமான வேலையை பார்ப்பார். இரண்டாவது, சட்டமன்றம் சம்பந்தமான வேலையை பார்ப்பார். மூன்றாவது, ஆளுநர் சம்பந்தமான வேலையை பார்ப்பார். இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. முதல்ல அமைச்சரவை தொடர்பாக இவர் என்னென்ன வேலை பார்ப்பார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் அமைச்சரையும் இவர் அமைச்சராக போடலாம் அப்படிங்கிற பரிந்துரையை கொடுக்கறது யார்? முதலமைச்சர் தான் கொடுப்பார். முதலமைச்சர் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பார். இவரை இந்த டிபார்ட்மெண்ட்டில் அமைச்சராக போடலாம் அப்படிங்கிற பரிந்துரையை முதலமைச்சர் கொடுப்பார். அந்த பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு ஆளுநர் அந்த போஸ்ட்டில் ஒரு அமைச்சரை வந்து உட்கார வைப்பார். அடுத்தது அமைச்சர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்தல். அதாவது இந்த அமைச்சருக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டு, இந்த அமைச்சருக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறது யார்? முதலமைச்சரை தான் முடிவு பண்ணுவாருங்க. அமைச்சரவை கூட்டத்தை கூட்டுபவரும் முதலமைச்சர் தான். அமைச்சரவை கூட்டத்திற்கு தலைமை தாங்கிறவரும் முதலமைச்சர் தான். தலைமை தாங்கி முடிவு எடுக்கிறதும் முதலமைச்சர் தான். அமைச்சர்களை என்ன பண்ணுறாரு? கண்ட்ரோல் பண்ணுறாரு. கண்ட்ரோல் பண்ணி ஒரு கட்டுக்கோப்பான அரசை கொண்டு கொண்டு போகிறது யார்? முதலமைச்சர் தான் கொண்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து சிம்பிளான பாயிண்ட்டுங்க, சரிங்களா? அடுத்தது சட்டமன்றம் தொடர்பாக முதலமைச்சருக்கு என்ன பவர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சட்டமன்றத்தில் முதலமைச்சர் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டவும் அதை வந்து நிறுத்தி வைக்கவும் ஆளுநருக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது யார்? முதலமைச்சர் தான் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பார். அவர் பார்த்து சட்டமன்றத்தை இப்போ ஆரம்பிக்கலான்னா ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை இப்போ முடிச்சிடலான்னா முடிச்சிருவாங்க. அப்போ ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குறது யார்? முதலமைச்சர். சட்டமன்றத்தில் அரசுடைய கொள்கைகளை யார் அறிவிப்பாங்கன்னா முதலமைச்சர் தான் அறிவிப்பார். இவர் தான் அரசாங்கம் என்னென்ன கொள்கை எடுத்திருக்கு அப்படிங்கிறத அறிவிப்பார். சட்டமன்றத்தில் மசோதாக்கள், ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் இருக்குன்னு வைங்களேன், அந்த சட்ட திருத்தத்தை அறிமுகப்படுத்துறது யார்? முதலமைச்சர் தான் அறிமுகப்படுத்துவார். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு இன்னொரு பவர் இருக்குங்க. என்ன பவர்னு பாருங்களேன். அதாவது இவருக்கு விருப்பம் இல்லைன்னா சட்டமன்றத்தை கலைச்சிருங்க அப்படின்னு கூட ஐடியா கொடுக்கலாமா. ஸோ அந்தளவுக்கும் முதலமைச்சருக்கு பவர் இருக்குங்க. இது வந்து சட்டமன்றம் தொடர்பாக என்னென்ன பவர் இருக்குது அப்படிங்கிறதுங்க. மூன்றாவது ஆளுநர் சம்பந்தமாக முதலமைச்சருக்கு என்னென்ன பவர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஒரு சட்டப்பிரிவு இருக்குதுங்க. சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு இந்த நூற்றி அறுபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, ஆளுநருக்கும் அமைச்சரவைக்கும் இணைப்பு பாலமாக முதலமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுதுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நூற்றி அறுபத்தி நாலு என்ன சொல்லுது? ஆளுநருக்கும் அமைச்சர்களுக்கும் இணைப்பு பாலமாக முதலமைச்சர் இருப்பார் அப்படின்னு சொல்லுதுங்க. முதலமைச்சரை பொறுத்த வரைக்குங்க முக்கியமான போஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் போடுறதுக்காக ஆளுநருக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பார். அதாவது சில முக்கியமான போஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக இங்கே நிறைய போஸ்ட்டை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதை சுருக்கமாக பார்த்துடலாம். அதாவது மாநில அரசு வழக்கறிஞர், மாநில தேர்தல் ஆணையர், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய தலைவர், அதாவது tnpsc தலைவர், tnpsc உறுப்பினர்கள், மாநில திட்டக்குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாநில நிதிக்குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். இந்த மாதிரியான முக்கியமான போஸ்ட்டுக்கெல்லாம் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஆளுநருக்கு முதலமைச்சர் ஆலோசனை வழங்குவார். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையே எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது ஸ்கூல் புக்கில் கிடையாதுங்க, இது கவர்மெண்ட் விட்டுருக்கிற மெட்டீரியல் இருக்குது. இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சட்டப்பிரிவை மட்டும் நோட் பண்ணிட்டு வாங்க, அது போதுங்க. ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் எந்த மாதிரியான உறவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சட்டப்பிரிவுகள் குறிப்பிடுதுங்க. அதாவது நூற்றி அறுபத்தி மூணு, நூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி அறுபத்தி ஏழு. இந்த மூணு சட்டப்பிரிவும் ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத சொல்லுதுங்க. இதில் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணை பாருங்களேன். சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு என்ன அப்படின்னா, அதாவது சில சில இடங்களில், அதாவது ஒரு சில இடங்களில் மட்டுங்க, அந்த சில இடங்களில் மட்டும் ஆளுநர் முதலமைச்சரை கலந்தாலோசிக்க தேவையில்ல. மற்ற இடங்களில் மேக்சிமம் எல்லா முடிவு எடுக்கும் பொழுதும் ஆளுநர் முதலமைச்சரோட கலந்து முடிவு பண்ணணும். அதாவது முதலமைச்சருடைய ஆலோசனையின்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணுங்க. அடுத்தது என்னது? சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு. சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு என்ன சொல்லுது? முதலமைச்சரின் ஆலோசனையின் அடிப்படையில் தான் அமைச்சர்களை நியமிக்கணும். முக்கியமான பாயிண்ட் பாருங்க. அதாவது அமைச்சர்களை யார் நியமிக்கிறாங்க? ஆளுநர் நியமிக்கிறாரு. ஆனால் யாருடைய பரிந்துரை அடிப்படையில் நியமிக்கணும்? முதலமைச்சருடைய பரிந்துரை அடிப்படையில் தான் நியமிக்கணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலுங்க. அடுத்தது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழு. நூற்றி அறுபத்தி ஏழு என்ன சொல்லுது? மாநில நிர்வாகம் சம்பந்தமான விஷயங்கள், சட்டம் போடுதல் சார்பான விஷயங்களை எந்த நேரத்தில் ஆளுநர் கேட்டாலும் முதலமைச்சர் அவர்கிட்ட சொல்லணும், முதலமைச்சர் வந்து ஆளுநர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழுங்க. இந்த மூணு பிரிவையும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். இது வரைக்கும் நம்ம முதலமைச்சரை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அமைச்சரவையை பார்க்க போகிறோம். அமைச்சரவையை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முன்ன பார்த்தோம் இல்லைங்க, அதே தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு என்ன சொல்லுது? ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க ஒரு அமைச்சரவை இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. அதுலேயும் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்று என்ன சொல்லுது? அதாவது அமைச்சரவையின் தலைவராக யார் இருக்கணும்? முதலமைச்சர் இருக்கணும். அந்த முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யணும் அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்று. இந்த சட்டப்பிரிவை மட்டும் பார்த்துட்டே வாங்க, வேறு தேவையில்லைங்க. அடுத்தது அமைச்சர்களுடைய நியமனம். அமைச்சர்களை எப்படி நியமிக்கிறாங்க அப்படின்னா, முதலமைச்சருடைய பரிந்துரையின்படி முதலமைச்சர் பார்த்து இவரை அமைச்சராக போட்டுக்கலாம் அப்படின்னா ஆளுநர் வந்து அவரை அமைச்சராக போட்டுக்கலாம். இதில் ஒரு முக்கியமான பாயிண்டை பார்த்துக்கோங்க. அதாவது ஒருத்தரை அமைச்சராக நியமிக்கணும்னா அவர் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கணும். ஆனால் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லைனாலும் அமைச்சராக போகலாம். எப்படி முதலமைச்சர் வந்து வராரோ அதே மாதிரி இதுங்க, சட்டமன்றத்தில் உறுப்பினரே இல்லைனாலுமே அவர் அமைச்சராக மாறலாம். ஆனால் ஆறு மாதத்திற்குள் அவர் சட்டமன்றத்தில் உறுப்பினராக ஆயிரணும். இது வந்து நிபந்தனைங்க. அடுத்து அமைச்சர்களுடைய எண்ணிக்கையை பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது ஒரு மாநிலத்தில் எத்தனை அமைச்சர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது அமைச்சர்களுடைய எண்ணிக்கை. இதை பொறுத்த வரைக்கும் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஏன்னு ஒரு செக்ஷன் இருக்குதுங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னா, முதலமைச்சரையும் சேர்த்து முதலமைச்சரையும் சேர்த்து மொத்த அமைச்சர்கள் அங்கே சட்டமன்றத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்களோ அந்த உறுப்பினர் எண்ணிக்கையில் பதினஞ்சு சதவீதத்தை தாண்டக்கூடாது. அதாவது மினிமம் எவ்வளோ வேணால் இருந்துக்கலாம், மேக்சிமம் மெம்பர்ஸ் வந்து உறுப்பினர்கள் மொத்த உறுப்பினர்களில் பாஞ்சு பர்சன்டேஜை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறது இந்த சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஏங்க. அதன்படி பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் எத்தனை உறுப்பினர் இருக்காங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க. இதில் பதினஞ்சு சதவீதம் பேர் அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு பேர் வரைக்கும் அமைச்சர்களாக இருக்கலாம். தமிழ்நாட்டில் இப்போ கரண்டில் முப்பத்தி ஆறு பேர் வரைக்கும் அமைச்சர்களாக இருக்கலாம். அடுத்தது அமைச்சரவையின் பதவிக்காலத்தை பார்க்க போகிறோம். அமைச்சரவையுடைய பதவிக்காலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அமைச்சர்களை யார் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க? ஆளுநர் தான் அப்பாயின்மெண்ட் போடுறாரு. அப்போ ஆளுநருடைய விருப்பத்தின்படி அமைச்சர்கள் பதவியில் இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் அப்படி இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. முதலமைச்சருடைய விருப்பம்தான் அமைச்சர்களுடைய பதவிக்காலமாக இருக்குது. முதலமைச்சர் பார்த்து எந்த நேரத்தில் ஒரு அமைச்சரை மாற்றிருங்க அப்படின்னு ஆளுநர்கிட்ட சொன்னால் உடனே வந்து ஆளுநர் மாற்றிடுவார். அப்போ முதலமைச்சருடைய விருப்பப்படி தான் அமைச்சர்களுடைய பதவிக்காலம் இருக்குதுங்க. கடைசியாக அமைச்சரவையுடைய பணிகளை பார்க்க போகிறோம். அதாவது அமைச்சரவை என்னென்ன வேலை பார்க்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாயிண்ட் தாங்க, அதனால் சிம்பிளாக பார்த்துடலாம். நிதி கொள்கை, அந்த மாநிலத்துடைய நிதி கொள்கையை முடிவு பண்ணுறது, வரி கொள்கையை முடிவு பண்ணுறது, மாநில அரசுக்கான கொள்கைகளை உருவாக்குறது, சட்டமன்ற நிகழ்ச்சிகளை முடிவு பண்ணுறது, முக்கியமான துறை தலைவர்கள் நியமனத்தில் ஆலோசனை வழங்குறது, பிற மாநிலங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறது, இந்த வேலையெல்லாம் அமைச்சரவை பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் மாநில திட்ட அறிக்கையை உருவாக்குறது, ஆண்டு வரவு செலவு திட்டம் பட்ஜெட் அதை உருவாக்குறதும் அமைச்சரவையுடைய வேலைதாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் முதலமைச்சரை பற்றியும் அமைச்சரவையை பற்றியும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நல்லா படிங்க. All the best. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.